Welcome to T K Beauty Parlour. நீங்கள் வந்திருக்கிறது டிகே பியூட்டி பார்லருக்கு. ஆமாங்க, நீங்கள் வந்திருக்கிற இடம் வந்து மிகவும் அழகான ஒரு நேர்த்தியான இடமாக காணப்படுகிறது. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்திலாலே போதுங்க. ஆமாங்க, இங்கே வந்து பெண்களுக்குரிய சகல விதமான செயல்பாடுகள் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பெடிக்யூர், மெனிக்யூர், ஐப்ரோ ஷேப்பிங் எல்லாமே இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி, நாம் வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு நாங்கள் போகலாம். ஆமாங்க, இது வந்து பெண்களுக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு இடம்தான் இந்த மெனிக்யூர் பிளேஸ். ஆமாங்க, இங்கே வந்து மெனிக்யூர் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நெயில் ஹார்ட், ஜெல்லி நெயில், அப்படி அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய பெண்களுக்குரிய சகல விதமான நெயில் ஹார்ட் நாங்கள் இங்கே செஞ்சு கொடுப்போம். அது மட்டும் இல்லை, அதிகமாக பெண்களுக்கு ரொம்ப இந்த நெயிலை பராமரிக்கிறதுல தான் ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களுக்கு விரும்பிய மாதிரி பல வண்ண நிறங்களில் உங்களோட நெயிலை நீங்கள் ஆட் பண்ணி கொள்ளலாம். சரிங்க, நம்ம அடுத்த இடமா நாங்கள் பார்க்க போகிறது இந்த இருக்கே, இதுதான் ஸ்பெஷலான எங்களுடைய ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான இடம்னு சொல்லப்போனால் இந்த பெடிக்யூர். ஆமாங்க, இங்கே வந்து பெடிக்யூர் வந்து கட்டாயமாக இருபாலர்களுக்கும் நாங்கள் வந்து இந்த பெடிக்யூர் நாங்கள் செய்கிறோம். ஆமாங்க, அவங்களுடைய காலுக்கு வந்து ஆயில் மசாஜ் கொடுத்து அவங்களுடைய காலை வந்து சுத்தப்படுத்தி அவங்களுடைய பித்த வெடிப்புகள் எல்லாம் வெட்டி ஒரு ந ஒரு அழகான முறையில் நேர்த்தியான முறையில் இந்த சேவையை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆமாங்க, இந்த இடம் வந்து கட்டாயமாக பெண்களுடைய புருவங்களை சரி செய்கிற இடம். பெண்களுக்கு அழகான முறையில் நாங்கள் வந்து ஹேர் கட்டிங், அவங்களுடைய சீகை அலங்காரங்கள் எல்லாத்தையுமே இந்த இடத்துல தான் நாங்கள் செய்கிறோம். இந்த இடத்துல வந்து கட்டாயமாக எல்லா பெண்களும் மனம் கோணாதபடி நாங்கள் அவங்களுக்குரிய அழகான விதத்தில் நாங்கள் எங்களுடைய சேவையை வழங்க தயாராக இருக்கிறோம். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் விசேடமான இடம் நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
சரி, இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிற இடம் வந்து இங்கே தான் நாங்கள் வந்து ஹேர் ஹேர் ஸ்பா செய்கிற இடம். இந்த ஹேர் ஸ்பா செய்கிற இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சிகைகளை வந்து நாங்கள் நீட்டாக அவங்களுக்கு நாங்கள் வாஷ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டிங் செய்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தலைக்கு வந்து ஸ்பா செய்கிறதும் அந்த முடியை வந்து நேர்த்தியான முறையில் நாங்கள் செய்கிற ஒரு இடமாக காணப்படுகிறது. இந்த இடத்துல வந்தால் எப்போதுமே பெண்களுடைய அழகான முறையில் அவங்களுடைய கூந்தலை வந்து நாங்கள் நேர்த்தியான முறையில் அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டிங் விருப்பம்னா ஸ்ட்ரைட்டிங்கும், அவங்களுக்கு வந்து பெர்மிங் செய்யணும்னா பெர்மிங்கும் நாங்கள் செய்து கொடுக்கப்படும். சரி, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இந்த இடம் என்னென்னு சொல்லி பார்க்க போனால் இது தான் ஃபேஷியல் செய்கிற இடம். இந்த இடத்துல வந்து நாங்கள் சகல விதமான ஃபேஷியலும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நார்மல் ஃபேஷியலில் இருந்து இதில் வந்து கோல்டன் ஃபேஷியல் வரைக்கும் காணப்படுகிறது. அவங்களுடைய அவங்க என்ன விதத்தில் அவங்களுடைய முகத்தை அழகுபடுத்த அவங்க விரும்புகிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு க்ளீனப்பில் இருந்து அவங்களுக்கு வந்து ஃபேஷியல்கள் சகல விதமான முறையிலையும் செய்து கொடுக்கப்படும். இதுதான் எங்களுடைய பியூட்டி பார்லரோட மெனு கார்டு. ஆமாங்க, இதில் வந்து நாங்கள் நார்மல் ட்ரீட்மெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஃபேஷியல், சகல விதமான ஃபேஷியல்களும் இங்கே இருக்கிறது. இந்த ஃபேஷியல் வந்து உங்களுடைய விலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஃபேஷியலை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ட்ரீட்மெண்ட்டுகளும் இருக்குது. ஹேர் ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு என்னென்ன முறையில் நீங்கள் ஹேர் ட்ரீட்மெண்ட் செய்ய விரும்புகிறீங்களோ அது விதமாக அதுகளும் இதில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் கட்டிங்களும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மெனிக்யூர் பெடிக்யூர் எல்லா விதமான மெனிக்யூர் பெ பெடிக்யூரும் நெயில் ஆர்ட்டும் எல்லாமே இதில் காணப்படுது. யாரையுமே யாரும் ஏமாற்றவே முடியாதுங்க. ஆமாங்க, இதில் சகல விதமான விலைப்பட்டியல்களும் இதில் காணப்படுது. இது எங்களுடைய ஸ்பெஷலாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட ஆஃபர் கார்டுகள் இருக்குது. ஆஃபர் கார்டு என்று சொன்னால் நம்மளுடைய கஸ்டமர் கார்டு. இது வந்து எங்கள் எங்களிடம் மூவாயிரத்துக்கு மேலே வேலை செய்கிறவங்களுக்கு மூன்று வீத விலைக்கழிவும், அதை தொடர்ந்து இந்த கார்டை இவங்க முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்ததாக அவங்களுக்கு அஞ்சு வீத விலைக்கழிவும், அந்த கார்டையும் அவங்க முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்ததாக எட்டு வீத விலைக்கழிவும் அவங்களுக்கு நாங்கள் எங்களோட கஸ்டமருக்கு கொடுப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மூன்று கார்டையும் அவங்க நிரப்பி முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்காக ஃப்ரீ ஃபேஷியலும் ஃப்ரீ பெடிக்யூரும் மெனிக்யூரும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃப்ரீ ஃப்ரீ பெடிக்யூரும் மெனிக்யூரும் முடிஞ்சதுக்கு பிறகு எங்களுடைய கஸ்டமரோட பேர்களை நாங்கள் குலுக்கல் முறையில் அவங்களுக்கு ஒரு மோதிரமோ செயினோ நாங்கள் கொடுப்போம். பொய் இல்லைங்க, உண்மையாக நாங்கள் எங்களுடைய கஸ்டமருக்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் உடனே நாட வேண்டிய இடம் எங்களோட டிகே பியூட்டி பார்லருக்கு. ஒரு தடவை வந்து பாருங்கங்க, மீண்டும் மீண்டும் தொடர்ந்து எங்களுடைய பியூட்டி பார்லருக்கு சமூகம் அளித்து கொண்டே இருப்பீங்க.